சற்று முன் பாஜகவிலிருந்து விலகிய நிர்மலா சீதாராமன் அதிரடி ராஜினாமா, அதிர்ச்சியில் மோடி. சமீபத்தில் பாஜகவின் தமிழக முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலையை பற்றிய ஒரு சின்ன விமர்சனத்தை நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல மேடையில் பேசி வருவதாக தகவல்கள் வெளியானது.
டெல்லியில் பாஜகவின் உயர்மட்ட குழு கூட்டமானது பெரும் பரபரப்பாகவே நடந்து வருகிறது.
இக்கூட்டத்தில் தமிழக பாஜகவில் நடக்கும் உட்கட்சி பூசல்கள், வார் ரூம் மோதல்கள் குறித்து விவாதிக்கவும், 234 தொகுதிகளுக்கு தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமிப்பது குறித்து ஆலோசிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழக பாஜகவில் தற்போது உட்கட்சி பூசல் முற்றி வருவதாக பாஜக வட்டாரத்தில் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தால் அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன் இடையே மோதல் போக்கு நீடித்து வருவதாகவும், அண்மையில் கூட சென்னையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் கடந்த மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு அண்ணாமலைதான் காரணம் என்று நிர்மலா சீதாராமன் மறைமுகமாக சாடியதாகவும் தகவல் வெளியானது. மேலும் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இடையேயான வார் ரூம் பிரச்சனையும் தீவிரமடைந்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே பாஜக நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் அண்ணாமலை தவிர்த்து வருவதாக நிர்வாகிகளும் தெரிவிக்கின்றன. தேர்தல் நேரத்தில் பாஜக உட்கட்சி பிரச்சனைகள் மேலும் வெடித்து தேர்தலில் பின்னடைவை சந்தித்துவிடக்கூடாது என்பதற்காக டெல்லியில் அவசர அவசரமாக உயர்மட்ட குழு கூட்டத்தை தேசிய தலைமை கூட்டியிருப்பதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. இதில் தேசிய தலைவரான ஜே.பி. நட்டா, அமைப்பு பொதுச் செயலாளர் பி.எல். சந்தோஷ், உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். தமிழகத்திலிருந்து மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல். முருகன், தமிழிசை சவுந்தரராஜன், கேசவ விநாயகம் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் அதாவது நிர்மலா சீதாராமன் மற்றும் அண்ணாமலை இடையேயான மோதல் போக்கு நீடித்து வருவதை கண்டிக்கவும், அண்மையில் சென்னையில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கடந்த மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு அண்ணாமலைதான் காரணம் என்று நிர்மலா சீதாராமன் மறைமுகமாக சாடியதை பற்றி பேசவும், மிக முக்கியமாக தமிழக பாஜகவில் நடைபெறும் உட்கட்சி பூசல்கள், நிர்மலா சீதாராமன் அண்ணாமலை இடையேயான மோதலுக்கும், அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் வார் ரூம் பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பது குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. குடியரசுத் தலைவர் தேர்தல், பாஜக தேசிய தலைவர் தேர்தலில் பாஜகவின் தேசிய குழு கவனம் செலுத்தி வந்த நிலையில் தற்போது திடீரென உயர்மட்ட குழு கூட்டத்தை கூட்டியிருப்பது பாஜக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் அது மட்டுமில்லாமல் பாஜகவில் தற்போது அண்ணாமலைக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் ஏற்பட்ட இந்த மோதலானது டெல்லி வரையில், அதாவது மோடி அவர்களின் காதுக்கே சென்றுவிட்டதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது மட்டுமில்லாமல் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தனக்கு கீழ் இருக்கும் அண்ணாமலையுடன் நமக்கு மோதலா என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பேசி வரும் நிலையில் அதிருப்தியில் இருந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் வகித்து வரும் மத்திய நிதியமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்து விட்டதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன.